வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யுத்த வெற்றி கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள உள்ள அனுர. தமிழினத்துக்கு ஒரு நாள் விடிவு கிடைக்கும், அட்டூழியம் செய்த நாடுகள் சின்னாபின்னமாக சிதறி போகும் ரவிகரன் சூளுரை. வரலாற்று பொன்னான தருணத்தை தவறாக காட்ட முயற்சி நாமல் சுட்டிக்காட்டும் விடயம். ஊடகவியலாளரை தாக்கிய படையினருக்கு எதிராக பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் குற்றப்பத்திரிகை. தமிழர்கள் தம்மை தாமே அளிக்கக்கூடிய தீர்வினை எடுக்க வேண்டும் சிவாஜிலிங்கம். தமிழருக்கான நீதியை பெற கனடா தொடர்ந்து முயற்சிக்கும் மார்க்கார் உறுதி. துசித கல்நோவிலுவ துப்பாக்கிச் சூடு, நான்கு விசாரணை குழுக்கள் களத்தில். இலங்கை திரும்புகிறார் பஷீர் ராஜபக்ஷ, சூடு பிடிக்கும் அரசியல் களம். முள்ளிவாய்க்கால் ஒரு புண்ணிய பூமி, சிங்கள இளைஞனின் உருக்கமான பதிவு. முள்ளிவாய்க்கால் தினத்தை நினைவு கூர்ந்த தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பில் இன்று நடைபெறவுள்ள யுத்த வெற்றி கொண்டாட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போது யுத்த வெற்றி கொண்டாட்டங்களில் ஜனாதிபதி கலந்து கொள்ள மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பதிலாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தலைமையில் யுத்த வெற்றி கொண்டாட்டங்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த தீர்மானம் இன்று சடுதியாக மாற்றிக் கொள்ளப்பட்டு நாளைய யுத்த வெற்றி கொண்டாட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். அவருடன் field marshal Sarath Fonseka, admiral Wasantha Karunagoda உள்ளிட்டோரும் கலந்து கொள்ள உள்ளனர். தமிழினத்துக்கு என்றாவது ஒரு நாள் விடிவு கிடைக்கும், அப்போது எமக்கு அட்டூழியம் செய்த நாடுகள் சின்னாபின்னமாக சிதறி போகும் நிலை வரும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாள் மே பதினெட்டு தமிழினத்தை அழித்த நாளாக இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. குண்டுகள் பொழிந்து பலரையும் அழித்தொழிக்கும் நோக்கத்தோடு இலங்கை அரசாங்கத்துடைய இனவாதிகள் சேர்ந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு வன்முறையை தங்களுடைய தமிழினத்தின் மேல் பாய்ச்சிடப்பட்ட நாளாக மே பதினெட்டு நினைவு கூறப்பட்டது. இந்த நாளுக்கு யாராவது பதில் கூறியாக வேண்டும். பல நாடுகள் இணைந்து இனத்தை அழித்ததாக சொல்கின்றார்கள். பல நாடுகளும் பதில் சொல்லியே தான் ஆக வேண்டும். நிச்சயமாக தமிழ் இனத்துக்கு என்றாவது ஒரு நாள் விடிவு கிடைக்கும். அப்போது நமக்கு அட்டூழியம் செய்த நாடுகள் சின்னாபின்னமாக சிதறி போகும் நிலை வரும். நமது மக்களுடைய ஆத்ம சாந்தி அடைய மக்கள் கூடி அனுஷ்டிக்கிறார்கள் என்றால் அந்த மக்களின் வேதனைகளை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மே பதினெட்டு நாளுக்குரிய தீர்வினை இலங்கை அரசாங்கமும் சர்வதேச நாடுகளும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வர எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகளால் ஏற்படும் பாதிப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தெரிவித்தார். நீண்ட ஆண்டுகளாக தொடர்ந்து போரை முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டிய அனைத்து படையினரின் தியாகத்தையும் அவர்களின் துணிவையும் இன்று நாம் மகிழ்வுடன் நினைவு கூறுகிறோம். உலகில் மிகவும் பயங்கரமான அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜனாதிபதி Mahinda Rajapaksa வின் தலைமையில் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் ஒரு மனிதாபிமான பணியை இலங்கை முன்னெடுத்தது. இந்த வரலாற்றுக்கு பொன்னான தருணத்தை நாம் சிந்தித்து பேசும்போது போர்க்காலத்தில் கசிப்புத்தன்மையுடன் துன்பங்களை எதிர்கொண்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்துவது முக்கியமானதொரு கடமையாகும். எனினும் இந்த நிகழ்வுகளை தவறாக காட்ட நினைக்கும் முயற்சிகள் இலங்கை மக்களின் ஒற்றுமையையும் வலியையும் பாதிக்கும் என தெரிவித்துள்ளார். ஆயுதப்படைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் பன்னிரண்டு பேர் மீது அடுத்த வாரம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றமா அதிபர் குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் கீத் நொய்யரை கடத்தி சித்திரவதை செய்ததாக குற்றம் சுமத்தி இந்த குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. மே இரண்டாயிரத்தி எட்டு மே மாதம் தெஹியவலையில் உள்ள தம் வீட்டுக்கு அருகிலிருந்து நொயர் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகின்றன. கொலை முயற்சி, கடத்தலுக்கான சதி, தாக்குதல் மற்றும் காயங்களை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட முப்பது குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளன. தமிழர்கள் தம்மை தாமே அளிக்கக்கூடிய தீர்வினை எடுப்பதுதான் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் மாவீரர்களுக்கும் நாம் செய்யும் அஞ்சலி. இந்த விடயத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தமிழ் மக்கள் மீதான தமிழின படுகொலை ஆரம்பமாகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்தது மட்டுமல்ல, உயிருடனும் பலர் எரிக்கப்பட்டார்கள். பல கோடி சொத்துக்கள் தென்னிலங்கை அதாவது கொழும்பிலே அளிக்கப்பட்டது. தமிழ் பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் நூற்றுக்கணக்கில் மனவாங்கப்ப மானவங்கப்படுத்தப்பட்டார்கள். இவ்வாறு செய்ததன் பின்னர் எல்லா தமிழ் இயக்கங்களும் நூற்றுக்கு குறைவானவர்கள் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதனை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் ஆயுத போராட்டத்தில் இணைந்து அது தீவிரப்படுத்தப்பட்டு இறுதியாக முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்திலேயே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டதுடன் மிக கொடூரமான பல ஆண் நாடுகளின் உதவியோடு போரை முடிவுக்கு கொண்டு வந்து செய்த மனித படுகொலை இது ஒரு சர்வதேச போர்க்குற்றம், தமிழின படுகொலை குற்றம். குற்றவாளிகள் சர்வதேச குற்ற நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அரசியல் தீர்வாக எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்களும் வாக்களிக்கக்கூடிய வகையில் பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றை சர்வதேச சமூகம் நடாத்த வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவை என்பதை மக்கள் தீர்மானிக்க முடியும். சுதந்திர தமிழீழமா அல்லது நீ போடும் பிச்சையா என்பதை மக்கள் தீர்மானித்தால் அதை நாம் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையில் இந்த தமிழின படுகொலை வார்த்தை நினைவு நாளை ஒவ்வொரு தமிழனும் தமிழிச்சியும் உலகெங்கும் அனுஷ்டிக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் மட்டுமல்ல, வேறு அவ்வவ்விடங்களிலும் அனுஷ்டிக்க வேண்டும். தமிழர்கள் தம்மை தாமே ஆளக்கூடிய தீர்வை எடுப்பதுதான் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கும் மாவீரர்களுக்கும் நாம் செய்யும் அஞ்சலி. இந்த விடயத்தை நாம் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலை நினைவு தினத்தை முன்னிட்டு கனேடிய பிரதமர் மார்க் கார்னியின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்ற போரின் ஆயுத மோதல் முடிவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த தமிழின படுகொலை நினைவு நாளில் இழந்த உயிர்களை, துண்டாக்கப்பட்ட குடும்பங்களை, பேரழிவுக்குள்ளான சமூகங்கள் மற்றும் இன்று வரை காணாமல் போனவர்களை நினைவு கூறுகின்றோம். கனடாவின் தமிழ் சமூகத்தையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர்கள் தங்களது அன்புக்குரியவர்களின் நினைவையும் கனடா முழுவதும் திட்டமிடப்பட்ட பல நினைவு சேவைகளையும் கொண்டு செல்கின்றார்கள். எனவே தமிழ் மக்களுக்கான பொறுப்பு கூறலை தேடுவதற்கும் உண்மை மற்றும் நீதிக்கான அழுத்தம் கொடுப்பதற்கும் சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கிறது. இந்த புனிதமான ஆண்டு நிறைவை நாம் நினைவு கூறும் வேளையில் அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் தைரியத்துடனும் நீடித்த அமைதிக்காகவும் செயல்படுவதற்கான நமது உறுதியை வலுப்படுத்தட்டும் என பிரதமர் தெரிவித்துள்ளார். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லோலுவை குறிவைத்து நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து விசாரிக்க நான்கு காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த பகுதியின் சிசிடிவி காட்சிகள் தற்போது விரிவாக ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகின்றது. அதில் ஐஜிபி பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் எஸ் எஸ் பி புத்திகமனதுங்க தெரிவித்துள்ளார். பல மாதங்களாக அமெரிக்காவில் இருந்த ஸ்ரீலங்காவின் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்சே இலங்கைக்கு திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அவர் வரும் வியாழக்கிழமை நாட்டுக்கு வருவார் என்று கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க பிரஜையான அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு அந்த நாட்டுக்கு சென்றிருந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் அவர் இலங்கை திரும்ப உள்ளார். நாடு திரும்பிய பிறகு அவர் மீண்டும் அரசியல் நடவடிக்கைகளை தொடங்குவாரா இல்லையா என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தெற்கில் உள்ள சிங்கள மக்கள் வடக்குக்கு செல்ல மே பதினெட்டாம் தேதியை சிறந்த நாள் என முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து சிங்கள இளைஞர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் இன்று முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருக்கின்றோம். இது ஒரு புண்ணிய பூமி. உயிரிழந்தோரை நினைவு கூர்ந்து அவர்களது உறவினர்கள் சுடரேற்றி வழிபடுகின்றனர். ஆனால் கடந்த பதினாறு வருடங்களுக்கு முன்னர் இந்த புண்ணிய பூமியில் இடம்பெற்ற இறுதிப் போரின் போது ஐக்கிய நாடுகளின் சபை தகவல்களுக்கு அமைய எழுபதனாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. உத்தியபூர்வ தகவல்களுக்கு அமைய ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் வெறும் அப்பாவி குடிமக்களை கொல்லப்பட்டனர் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்காத மக்கள் இங்கு வருகை தந்து அவர்களை நினைவு கூறுகின்றனர். இந்த நிலையில் தெற்கில் உள்ளோர் வடக்குக்கு செல்ல மே பதினெட்டாம் தேதி சிறந்த நாள் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு உறவுகளாக நாம் இருப்போம் என முள்ளிவாய்க்கால் தினத்தன்று உறுதியேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டு வெளியிட்டுள்ளார். தமிழர் தாயகங்கள் உட்பட சர்வதேச அளவிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது நேற்றைய தினம். உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினமான நேற்று உறுதிமொழி ஏற்றிருந்தார். மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கும் உலகின் சிறந்த உயிர்த்தனி வீரர்களுக்கும் மா மக்கள் போற்றுதும் மா வீரர் போற்றுதும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.